அடுத்து வாழ்த்து முத்தங்களை தர கவிஞர் ராசி பன்னீர்செல்வன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
என் கையில் கொஞ்சம் பொன் இருந்தால் உனக்காக ஒரு அணிகலன் செய்வேன். ஒரு கல் வைரம் இருந்தால் அதில் வைத்து இன்னும் அழகூட்டுவேன். ஆனால் ஏராளமாக தமிழ் இருக்கிறது, கவியணிகள் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு கவிதையை இந்த தொகுப்பிலே எழுதியிருக்கிற ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்களுடைய இரண்டாவது தொகுப்பு இது. கவியணிகள் எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதை நாம் உனக்காக ஒரு அணிகலன் செய்வதை செய்கிறேன் என்று சொல்வதை நாம் மிக்குணர்வியல் என்று சொல்லக்கூடிய ரொமான்டிசிசமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அவர் சொல்கிற செய்தியாகவும் அதை எடுத்துக்கொள்ளலாம் என்கிற அளவிற்கு அதை சொன்னேன். அவருடைய இரண்டாவது தொகுதிக்கு வெளியீட்டுக்கு வழி வருகை தந்திருக்கிற அனைத்து பெருமக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். தமிழக நாட்டார் மரபில் இருக்கிற குலசாமிகளின் பெயர்களில் ஒன்றான வெள்ளைச்சாமி அவர்கள் மிக பொருத்தமாக ஒரு குலசாமியின் முத்தத்தை இங்கே தந்திருக்கிறார்கள். அந்த கவிதை ரொம்ப அற்புதமாக போகும். அந்த குலசாமியின் முத்தம் என்கிற தலைப்பிலே அமைந்திருக்கிற அந்த கவிதை ரொம்ப அற்புதமாக போகும். வயல்களே உலகமாகி போன கருப்பாயி, அவளுக்கு உலகமே வயல்கள் மட்டும்தான். வயல்களே உலகமாகி போன கருப்பாயி ஒரு நாள் இன்பச் சுற்றுலாவுக்கு தயாரானால் என்று ஒரு கவிதை ஆரம்பிக்கிறது. புளிச்சோற்று பொட்டணங்களை கட்டிக்கொண்டு மகன் திருமணத்திற்கு எடுத்து கொடுத்த பட்டு மாதிரியான ஒரு புடவை அதை கட்டிக்கொண்டு பரவசமாக கிளம்புகிறாள். அந்த சுற்றுலா பேருந்து தான் அவளுக்கு விமான பயணம் போல் இருக்கிறது. ரொம்ப அழகாக சொல்லிட்டு போகிறாரு. அந்த கவிதை எப்படி போய் சேர்கிறது என்றால், சுற்றுலா பய பேருந்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களையும் வேடிக்கை பார்க்கிறாள். வேளாங்கண்ணி மாதா, திருநள்ளாறு சனி பகவான், நாகூர் ஆண்டவர், இப்படி எல்லா தெய்வங்களையும் அவர்கள் சுற்றி பார்த்துவிட்டு பயணம் முடியும் ஒரு பொழுதில் பேரன் பேத்திகளுக்கான பொருட்களை எல்லாம் மறக்காமல் வாங்கி கொண்டு பத்திரப்படுத்தி கொண்டு வீடு திரும்புகிறாள். அதற்கு பிறகுதான் அவர் எழுத வந்த கவிதை இருக்குது. வாசலில் நின்று வரவேற்ற பேரனை வாசலில் நின்று வரவேற்ற பேரனை வாடா என் குலசாமி என்று வாரி அணைத்த, வாடா என் குலசாமி என்று வாரி அணைத்த அவள் கன்னங்களில் முத்த அருளை வழங்கினான் குலசாமி என்று அந்த கவிதை முடிகிறது. இந்த குலசாமிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை யார்கிட்ட கொண்டு வைக்கிறாருன்னா பேரன்ட்ட வைக்கிறாங்க. அந்த பாட்டியின் மூலமாக பேரன்ட்ட வைக்கிறாரு. பேரனுக்கு மகன் மகன் மகனும் அடுத்த பேரனும் கொள்ளு பேரனும் எள்ளு பேரனும் கூட குலசாமிகள் தான். அதை அப்படியே நாம் திருப்பி போட்டால் தந்தை, தாத்தா, பாட்டன், பாட்டனுக்கு பாட்டன், பூட்டன் எல்லாருமே குலசாமிகள் தான். இந்த சரடை நாம் பிடித்து கொண்டோமானால் நமது சாமிகள் குலசாமிகள் எல்லாம் எல்லை தெய்வங்களாகவும் நாட்டார் தெய்வங்களாகவும் காவல் தெய்வங்களாகவும் நமது மண்ணோடும் மரபோடும் இருந்து கொண்டிருக்கிற தெய்வங்களுடைய முத்தத்தை அவர் பெறுகிறார் என்று நான் அந்த கவிதையிலே பார்த்தேன். அந்த பேரன் என்பது அங்கு ஒரு குறியீடு, இரத்த உறவு போன்று வருகிறது அல்லவா அந்த குறியீடு. அது சரடி எங்கேயோ போய் நிற்கும், ஆதி குலசாமியில் போய் அது நிற்கும். இதிலிருந்து நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால், மிகப்பெரிய பெருந்தெய்வ வழிபாடு, மிகப்பெரிய ஆலயங்கள், அவைகளெல்லாம் நம்மீது பின்னி வைத்திருக்கிற, பிணைத்து வைத்திருக்கிற, தலையெல்லாம் பிணைத்து வைத்திருக்கிற சடங்குகளை, சம்பிரதாயங்களை, ஆச்சாரங்களை, அனுஷ்டானங்களை எல்லாம் ஒதுக்கிய பெருந்தெய்வத்திடம் போய் நாம் முத்தம் கேட்க முடியாது. ஒரு பெருந்தெய்வம் நம்மை கொஞ்சம் குழாவாது வர வராது. நமக்கு உரிமையோடு உணர்வோடு எங்கு முத்தம் கிடைக்கிறதோ அதை சொல்ல தெரிகிறது என்று நான் மிகுந்த ஆச்சரியப்பட்டேன். அப்படித்தான் இந்த குலசாமியின் முத்தத்தை நான் பார்க்கிறேன். இதுதான் நமது தமிழ் மரபின் நாட்டார் மரபு, இதுதான் நமது வாழ்க்கை மரபு, இதுதான் நம் அன்பின் மண்ணின் மரபு. குலசாமியின் முத்தங்கள் தான் நம்முடைய வாழ்வையை முழுமையடைகின்றன, முழுமையடைய செய்கின்றன என்று நான் புரிந்து கொண்டேன். நிறைய இடத்திலே இந்த நிறைய கவிதைகளை சொல்வதற்கெல்லாம் இங்கு நேரமில்லை. நிறைய இடத்திலே அவர் மிக தத்துவார்த்தமான நுட்பமான காட்சிகளை அடுக்கி சென்றிருப்பதை நான் பார்க்கிறேன். அங்கங்கே அப்படி அப்படி இருக்குது. ரொம்ப கவனித்தோம்னா அது நம்ம கண்ணை விட்டு அகலாமல் தெரியும். யானையை தின்று தீர்த்த எறும்பு நெளிகிறது, அதன் பிளிரல் செரிமானமாகாமல். இந்த கேப்பு கொடுக்கறது வேணுக்குன்னு தான் கொடுக்குறேன், உங்களுக்குள்ளே வரணும் அது. யானையை தின்று தீர்த்த எறும்பு நெளிகிறது, அதன் பிளிரல் செரிமானமாகாமல். யானை செரிமானம் ஆகலைன்னு சொல்லலை, தின்றது யானையை, செரிமானம் ஆகாமல் இருக்கிறதுன்னு சொல்கிறது எதை? அதனுடைய பிளிரலை. கண்ணதாசன் சொல்லுவார், எறும்பு தோலை உரித்து பார்த்தேன் யானை வந்ததடா, என் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. அவர் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு ரேஞ்சில் சொன்னார். இந்த ரேஞ்சை பாருங்கள், எவ்வளவு உயரத்திற்கு கண்ணதாசனையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
யானையின் பிடிரலை செரிமானம் செய்ய முடியவில்லை என்றெல்லாம் எழுதுவதற்கு இந்த நவீன கவிஞர்களெல்லாம் இன்றைக்கெல்லாம் உயரம் சொல்கிறார்களே, ஒரு புதிய உயரத்தை வெள்ளைச்சாமி அடைந்திருப்பதாக அந்த வரிகளிலே நான் பார்க்கிறேன். மனித குருதி சுவைப்பவன் எப்போதும் ஒளிந்து கொள்கிறான். மனித குருதி சுவைப்பவன் எப்போதும் ஒளிந்து கொள்கிறான் கடவுளின் வீட்டுக்குள். மனித குருதி சுமைப்பவன் எப்போதும் ஒளிந்து கொள்கிறான் கடவுளின் வீட்டுக்குள். இதற்கெல்லாம் வியாக்கியானமே தேவையில்லை, நேரடியாக நமது மனத்துக்குள்ளே வந்து நிற்கக்கூடிய ஒரு கவிதையாக இதை நாம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அவருடைய தத்துவார்த்தமான காட்சி படிமங்களை எப்படி அவர் இலகுவாக இந்த கவிதைகளில் இறக்கி வைக்கிறார் என்று நான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த செய் நேர்த்தியெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதை எழுதி பார்த்தா தான் தெரியும். இந்த அளவுக்கு அவர் வருவதற்கு மிக அந்த மொழி எவ்வளவு கை கொடுத்திருக்கிறது என்று நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. உன் அன்பின் ஆழத்தில் கட்டுண்டு கிடக்கையில் ஒற்றை சுடு சொல்லால், உன் அன்பின் ஆழத்தில் கட்டுண்டு கிடக்கையில் ஒற்றை சுடு சொல்லால் பரிசளிக்கிறாய் பாலைவனத்தை. ஒற்றை சுடு சொல்லால் பரிசளிக்கிறாய் பாலைவனத்தை. சரி, அவ பாலைவனத்தை பரிசளிச்சிட்டா இவர் என்ன செய்யணும்? இப்போது நான் உருமாறிக்கொண்டிருக்கிறேன் ஒட்டகமாய். இப்போது நான் உருமாறிக்கொண்டிருக்கிறேன் ஒட்டகமாய். நீ பாலைவனமாக மாறுகிறாயா? அதையும் கடக்க என்னால் தெரியும், நான் ஒட்டகமாக மாறிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் ரொமான்டிசிஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம், பொது வாழ்க்கையிலும் எடுத்துக்கொள்ளலாம் என்கிற அளவிற்கு இது இருக்கிறது. பருக்கைகளை பறவைகளுக்கு இறைத்து பசியாறுகிறது குழந்தை. பருக்கைகளை பறவைகளுக்கு இறைத்து பசியாறுகிறது குழந்தை என்ற ஒரு வரிகளை அவரால் எழுத முடிகிறது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நிறைய மாதிரி இருக்குது இந்த கவிதைக்கு, நிறைய மாதிரிகள் இருந்தாலும் பல மாதிரிகளெல்லாம் உள்வாங்கி இருந்தாலும் கூட வெள்ளைச்சாமியினுடைய ஒரு வெளிப்பாடு இதிலே மிக அசலாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். நிறைய காட்சி தருணங்களை நான் அதில் பார்த்தேன். முதல்ல சொன்னது தத்துவார்த்த தருணங்கள், அடுத்த ஒரு நல்ல காட்சி, ஒரு மெய்மை உண்மை அதில் இருக்கிறது என்கிற தருணத்தை பார்த்தால், ஏழையின் விழா என்பது வேறொன்றுமில்லை, ஏரி மீன்கள் சூரியனை எட்டி பார்த்து விட்டு போவது. ஏரியினுடைய இந்த சர்ஃபேஸ் வாட்டரில் அந்த மீன்கள் அப்படி வந்து வாயவே புலந்து அப்படி பார்த்துட்டு சூரியனை பார்த்துட்டு போகுதான். அதனால் வேறு என்ன செய்ய முடியும்? தண்ணியை விட்டு வெளியே வரவும் முடியாது. அதுபோல் தான் ஏழையின் வீட்டிலே விழா என்று ஒரு அருமையான காட்சியை வைக்கிறார். மயானத்தின் கூரை மேல் தோகை விரிக்கிறது மயில். கொஞ்சம் அப்படி அமைதியாக மனசில் அது வாங்கிட்டே தெரியும். மயானத்தின் கூரை மேல் தோகை விரிக்கிறது மயில். வாழ்க்கை அழகானதா?
அர்த்தம் உள்ளதா, தத்துவார்த்தமானதா, சோகமானதா? யாரேனும் சொல்லிவிடுங்கள் பார்க்கலாம். மயானத்தின் கூரை மேல் தோகை விரிக்கிறது மயில் என்று ஒரு கவிஞனால் தான் சொல்ல முடியும், ஒரு கவித்துவமான கவிஞனால் தான் சொல்ல முடியும். புதுக்கோட்டையிலே உள்ளவர்களுக்கு இந்த கவிதை மிக எளிமையாக புரிபடும் என்று நினைக்கிறேன். அடுத்த கவிதை, மருத்துவ கல்லூரியாக மாறி நிற்கிறது காடு. அதை போட்டிருக்கிறத எப்படி போட்டிருக்காருன்னா, நான் படிக்கிறேன் பாருங்கள். மருத்துவ கல்லூரியாக மாறி நிற்கிறது காடு, ஆனால் தனித்தனி வார்த்தை. நான் கூட நினச்சேன் மருத்துவக் கல்லூரியாகனு ஒரே வார்த்தையில் போட்டிருக்கலாமே, போட்டால் கூட அதில் இன்டர்நேஷனுடைய அந்த டெப்த்து குறையுமோன்னு நினச்சிருக்காரு. மருத்துவக் கல்லூரியாக வேகமாக ஓடி போயிருமோ, மருத்துவ கல்லூரியாக வெட்டி வெட்டி போட்டிருக்காரு. மாறி நிற்கிறது காடு. ஓரளவு நம்ம புதுக்கோட்டைக்காரங்களுக்கு புரியும். உணவுக்காக அலைகிறது மயில், அது ஒரு காட்சி. மருத்துவக் கல்லூரியில் உணவுக்காக அலைகிறது மயில், அது ஒரு காட்சி. இதோட முடிச்சிட்டாவே ஒரு காட்சி எதை கிடைக்குது, ஆனால் அர்த்தம் வரல முழுதா. அடுத்து போடுறாரு, கன்னத்தில் போட்டுக்கொள்கிறான் நோயாளி. காட்டில் இருக்கிறது மருத்துவக் கல்லூரி, உணவுக்காக மயில் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை ஜன்னலில் பார்க்குற நோயாளி என்ன பண்ணுறான்? முருகன் வந்துட்டார், கன்னத்தில் போட்டுக்கொள்கிறான் நோயாளி என்று எழுதுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான தருணங்களை அவர் கடந்து வந்திருப்பதை நாம் இந்த பக்கங்களை கடந்து போகிற போது நம்மால் எளிமையாக கடக்க முடியவில்லை. அவர் கடந்து வந்திருக்கிற அந்த தருணங்களை நாம் எளிமையாக கடக்க முடியவில்லை என்கிற அளவிற்கு மிகச் செழுமையான தொகுப்பாக இது வந்திருக்கிறது. நிறைய உதாரணங்களை நான் குறித்து வைத்திருக்கிறேன். அதை மிக நேரம் கருதி அதை நான் சிலவற்றை குறித்துக் கொள்கிறேன். என் காலத்தை மரங்கொத்தியாய் கொத்தி கொண்டிருக்கிறது சுவர் கடிகாரம் ஒன்று. சுவர் கடிகாரத்திலேருந்து என்ன சத்தம் வரும் நினச்சி பாருங்கள். அதுங்க மதிய வேலைங்கிறாரு, நிசப்தமாக இருக்குங்கிறார். ராத்திரின்னு சொல்லலை, நல்ல வேலை. மதிய வேலை நிசப்தமாக இருக்கிறது. என் காலத்தை மரங்கொத்தியாய் கொத்தி கொண்டிருக்கிறது சுவர் கடிகாரம் ஒன்று. அந்த டிக் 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 டிக்னு வர்றது மரங்கொத்தி கொத்துதுன்னு சொல்ல தெரிந்த கவிஞரை நமக்கு தெரிந்தவராக வைத்திருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை என்று நாங்கள் சொல்லிக் ஆசைப்படுகிறோம். இந்த உதாரணமெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. நான் சும்மா எளிமையெல்லாம் பேசிட்டு போகிறேன் இல்லை, அப்படி ஒன்றும் தாராள மனதோடு பாராட்டுவனும் இல்லை, ரொம்ப கஞ்சம். இப்படி சொல்லிட்டு சொன்னால் தான் அதனுடைய பலன் தெரியும் என்கிற அளவிற்கு அதை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி காதலி சொல்கிற சொற்களை கெளுத்தி மீனுங்கிறார். அது என்ன கெளுத்தி மீனுக்கும் காதலி சொற்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? எப்படி அதை சம்மந்தப்படுத்த போகிறாரு? கையில் பிடிக்கும் கெளுத்தி மீனாய் உன் சொற்கள்.
எப்படி? சில சமயங்களில் கை நழுவுகின்றன, சில சமயங்களில் காயப்படுத்துகின்றன. ஆகவே கெளுத்தி மீனாய் உன் சொற்கள்னு சொல்லி அதை நிறுவிட்டு போயிடுறாரு. இப்படி நிறைய என்னிடம் நிறைய வழிகள் குவிந்து கிடக்கின்றன. சிலவற்றை பாட்டாக்குகிறேன், சிலவற்றை ஓவியமாக்குகிறேன், சில சிலவற்றை என் தனிமைக்கு தின்ன கொடுக்கிறேன் அப்படின்னு போகிறாரு. நான் கேட்குறேன், தமிழில் வலிகள் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற பெயின் சோகம் மட்டும் கிடையாது. தன் வலியும் மாற்றான் வலியும், வலினா வலிமைன்னு அர்த்தம், வலிமைன்னு அர்த்தம். நம் போன்ற கவிஞர்களிடத்தில் விழுந்து துயர வலி வரக்கூடாது, வலிமையான வழிதான் வர வேண்டும் என்கிற கோரிக்கையையும் உங்களிடத்திலே நான் வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இவ்வளவுக்கும் பிறகு நான் இந்த பேச வந்தது ஒரே ஒரு கவிதையை சொல்லிவிட்டு நிறைவு செய்வதற்காகத்தான். புதுக்கோட்டை மண்ணில் தமிழ் இலக்கிய உலகில் சாசனம் என்ற ஒரு தலைப்பை சொன்னால் கந்தர்வனை நினைக்காதவர் தமிழ் கூறும் நல்லுலகில் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாசனம் என்ற தலைப்பிலே அவர் ஒரு கவிதையை வைத்திருக்கிறார். இதை நான் விளக்கமோ வேறு பதவுரை தெளிவுரை விரிவுரைகளோ சொல்லப்போவது கிடையாது. அப்படியே இந்த கவிதையை உங்களுக்கு தந்துவிட்டு நான் நிறைவு செய்ய இருக்கிறேன். மிக எளிமையாக உங்கள் காதுகளுக்குள்ளே புகுந்து இதயத்தில் இது சேவ சேமிக்கப்படும் என்று நினைக்கிறேன். தங்களை பறவை இனமாக அறிவித்து கொண்ட எலிகள், தங்களை பறவை இனமாக அறிவித்து கொண்ட எலிகள் அலகுகளுக்கும் சிறகுகளுக்கும் ஒரு ஏகாதிபத்திய நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்து கொண்டன. எலிகளின் வலைகளை ஆய்வு செய்ய வந்த நிறுவனம் எலிகளின் வலைகளை ஆய்வு செய்ய வந்த நிறுவனம் உள்ளூர் நிறுவனத்திடம் தொடர்பை துண்டித்து கொண்டால் பறப்பதற்கான பயிற்சியும் சேர்த்தே தருவதாக உறுதி சொன்னது. அப்படியே ஆகட்டும் என சாசனம் எழுதி கொடுத்துவிட்டு நிறுவனத்தின் பாதங்களில் விழுந்து வணங்கின எலிகள் முன்னங்கால்கள் இருக்கும் இடத்தில்தான் சிறகுகள் பொருத்த வேண்டுமென நிறுவனம் கட்டளையிட, முன்னங்கால்கள் இருக்கும் இடத்தில்தான் சிறகுகள் பொருத்த வேண்டுமென நிறுவனம் கட்டளையிட முன்னங்கால்களை வெட்டி கொண்ட எலிகள் ஏமாறப்போகும் பூனைகளை நினைத்து ஆனந்தத்தில் துள்ளி பறத்தலை நினைத்து பரவசம் கொண்டன. இனிமேல் நம்மளை பிடிக்க முடியாது, இந்த பூனைகள்லாம், நாமெல்லாம் பறந்து போக போகிறோம் மேலே என்று சொல்லி இந்த எலிகள் ஆனந்தத்திலே துள்ளி கொய்த்து கொண்டிருந்தன. முன்னங்கால்களை வெட்டி கொண்டன. ஏகாதிபத்திய நிறுவனத்தின் ஒப்பந்தப்படி உபகரணங்கள் பொருத்தப்பட்டு அரை உயரத்தில் பறக்கும் தருணத்தில் ஒப்பந்தம் போட்டாச்சு. உபகரணங்கள்லாம் பொருத்தி முன்னங்கால்களை எடுத்துட்டு சிறகுகளும் அலகுகளும் மாட்டி அரை அரை உயரத்திலே பறந்து கொண்டிருக்கிற போது சிறகுகள் நொறுங்கி விழ அடிபட்டு முன்னங்கால்கள் பறிக்கப்பட்ட அந்த எலிகளை சுவைத்து கொண்டிருந்தன. அடிபட்டு முன்னங்கால்கள் பறிக்கப்பட்ட அந்த எலிகளை சுவைத்து கொண்டிருந்தன முன்னமே ஏகாதிபத்திய நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்த பூனைகள். முன்னமே ஏகாதிபத்தியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தன கொண்டிருந்த பூனைகள் என்று முடிக்கிறார். இதை நாம் மேம்போக்காக பார்த்தால் ஒரு பன்னாட்டு நிறுவன ஏகாதிபத்திய நிறுவனங்களுடைய வணிக உத்திகளை நாம் சொல்வது போல இருக்கும். ஆனால் கொஞ்சம் நாம் நுட்பமாக கவனித்தோம் என்றால் வர்க்க போராட்டம் அதில் இருக்கிறது, வர்க்க அது எதேச்சதிகாரம் இருக்கிறது, சமூக எதேச்சதிகாரம் இருக்கிறது, அரசியல் எதேச்சதிகாரம் இருக்கிறது. எலியா பூனையோ நாம் இருவரும் ஒரே மண்ணில் உள்ளவர்கள் என்கிற எண்ணம் நமக்கு வர வேண்டும் என்கிற ஒரு படிப்பினையை இந்த கவிதை கொடுக்கிறது என்று நாம் பார்த்தோமானால், இப்படி நிறைய ஒப்பற்ற மிக எளிமையாய் வெளிவந்திருக்க வார்த்தைகள் வெளிவந்திருக்கக்கூடிய மிக நல்ல கவிதைகளை இவர்களை தந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த நூலை பற்றி சொல்வதானால், அளவு கூட குறைத்து அதை வைத்து சொல்வதானால், இப்பொழுது நான் சொன்னது ஒரு வர்க்க சமூக எதேச்சதிகாரங்களை பற்றிய பன்னாட்டு எதேச்சதிகாரங்களை பற்றிய கவிதை என்று சொன்னாலும் கூட, இதில் ரொமான்டிசிசம் காதல் உணர்வுகள் கொண்ட கவிதைகள் இருந்தாலும் கூட, மிக மிக்கு மிக்க குழல் என்று சொல்வோமே, மிகுந்த ஆழமுடைய கவிதைகளாக நாம் பார்த்தோமானால், இந்திய மண்ணில் வேளாண் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சரிவதின் சித்திரங்களை இவ்வளவு நுட்பமாக ஒரு தமிழ் கவிஞன் காட்டியிருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நூலாக இந்த கவிதை இருக்கிறது. அதற்காக எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து.